ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. ஒர்க் வச்ச சாரியில் வேறு லெவல் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குது. சூப்பரான கலெக்ஷன். ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்க டிஜிட்டல் பிரிண்ட் சாரி தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா six hundred eighty nine and with ப்ளவுஸோடு வரும். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கான்ட்ராஸ்ட் கலரில் ஒர்க் வச்ச சாரிக்கு வாங்கியிருப்பீங்களா ப்ளவுஸு, அந்த மாதிரி ப்ளவுஸ் கூட போடலாம். இந்த மாதிரி சாரிக்கு சூப்பராக சூட் ஆகும். பாருங்கள், க்ரீம் கலரில் கலர் கலராக ஃப்ளவர் போட்டிருக்காங்க. ஆறு க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா பல்லும் வரும், ப்ளவுஸும் வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா தான். அந்த சொன்ன மாதிரி ஒரு பக்கம் சுங்க வச்சுட்டு ஒரு பக்கம் மட்டும் முந்தி அடித்தா போகிற அந்த மாதிரி கலெக்ஷன் தான் எல்லாமே. எல்லாம் பாருங்கள், இந்த டிஜிட்டல் பிரிண்டில் பாருங்கள். துணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபராக தெரியாது, ஆனால் சாஃப்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் குண்டாத்தான் காட்டும், குட்டியாத்தான் காட்டும் இந்த இது வந்து. ஏன்னா ரொம்ப ஸ்லிம்மாலாம் காட்டாது. இது பார்த்தீங்கன்னா நல்லா நான் சொன்ன மாதிரி பெட்ஷீட் மாதிரி இருக்குது. நல்லா இங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு. இது நீங்கள் வந்து ஃப்ளோட்டின் விட்டு கட்டிட்டு போகிறது கரெக்டாக இருக்கும். ஒரு நார்மல் ஃபங்க்ஷன், நார்மல் ஃபங்க்ஷனை சும்மா செய்முறைக்காண்டி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபங்க்ஷனை நீ கட்டிட்டு போகலாம் டே டைமில். சும்மா மேரேஜ், ரிசப்ஷன் அதுக்கெல்லாம் போட்டுட்டு போக முடியாது. நார்மலாக ஒரு செய்முறைக்காண்டி ஒரு பத்திரிக்கை அடித்து வைக்கிறாங்க சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கட்டிட்டு போகலாம். ரொம்ப கிராண்டாகவும் தெரியாது, சும்மா பூனம் சாரி மாதிரி சிம்பிளாகவும் தெரியாது. அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இந்த மாதிரி கட்டிட்டு போகலாம். சாரி திக்னஸாக இருக்கும், ட்ரான்ஸ்ஃபராக தெரியாதுன்னு சொன்ன மாதிரி நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டு அழகாக போகலாம் சாரி கட்டிட்டு. அந்த சிம்பிளாக தெ சிம்பிளாக தெரியும், ஆனால் தெரியும் இந்த சாரி வந்து ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ லுக் இருக்குது, ஒரு காஸ்ட்லியான லுக்கு. நான் இந்த மாதிரி சாரீ விரும்பி எடுக்கிறதில்ல. இருந்தாலும் என் பொண்ணுங்க மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி சாரீ வாங்கி கொடுத்தாங்கன்னா கட்டிக்கிருவேன். இல்லாட்டி நான் கட்டுற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். இவ்வளோ வெயிட்டாக திக்னஸாக இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபராக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப திக்காக இருக்கும். ஏன்னா இந்த மாடலே அப்படி தான். அந்த டிஜிட்டல் பிரிண்ட் மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் பார்க்குறோம் நாங்கள். எங்களுக்கு வேணும் கப்போர்டில் அடுக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருப்போம் சொன்னீங்கன்னா இந்த மாதிரிலாம் நீங்கள் சாய்ஸ் வந்து இருக்குது உங்களுக்கு. நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் என்ன கலர் வேணும் இல்லைன்னு சொல்லிட்டு. எப்பயும் சொல்கிற மாதிரி தீபாவளி நாளும் திருவிழா நாளும் திருமண நாளும் சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தாங்க கலெக்ஷன்லாம் இருக்குது. இப்போ திருமணத்துக்காண்டி நிறைய கலெக்ஷன் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம பார்க்குற சாரீலாம் இதாங்க ஏகே அகமது ஷாப். இங்கே தான் பார்த்துட்ருக்கீங்க. எல்லா சாரியுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரி ரொம்ப அழகான டிசைனில் நிறைய வந்திருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அண்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கு உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாமே புது டிசைன், இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிறது தான். கலர்ஸ் பாருங்களேன், அஜந்தா ப்ளூ, பிங்க், வேறு லெவல் சொல்லலாம். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஆர்கானிஸாக சாரியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்சது. இந்த க்ரீனு இந்த காப்பி கலர் இருக்குல்ல, இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு two thousand hundred and six ரெண்டாயிரத்தி நூற்றாறு ரூபா. இந்த டிசைன் ஃபுல்லாக அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். அந்த ஆர்கானிசா சாரினா தெரியும், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கட்டிட்டு போனால் நல்லா ஹீரோயின் லுக்கு கொடுக்குங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கே தெரியும், எல்லாம் சைனிங்காக இருக்கும், ஃபுல்லாக சைனிங் தான். நான் சொன்னேன்ல, ப்ளவுஸ் மட்டும் நம்ம தச்சு போட்டு வச்சுங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா ஸ்லிம்மாக காட்டும். பார்ட்டி வியர் ஒரு ஃபங்க்ஷன்னா கட்டிட்டு போகிற மாதிரி, டே அண்ட் நைட் கட்டிட்டு போகிற மாதிரி. நான் சொன்னேன் ரிசப்ஷனுக்கு போகணும், பார்ட்டி அந்த மாதிரி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் கட்டி இந்த மாதிரி ஆர்கானிஸாலே ஒர்க் சாரீ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். இந்த தடவை பார்த்த ஆர்கானிஸா சாரீ எல்லாமே வேறு லெவல், எல்லாமே எல்லா டிசைனும் ஒன்று ஒன்று வாங்கலாம்னு தோணுச்சு எனக்கு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கலர்ஸ் எல்லாம் வேறு லெவல், அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. சூப்பர் சூப்பர், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கலர்ஸ் நல்லா இருந்துச்சு. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சாரியில் நிறைய வந்துருந்துச்சு இந்த தடவை. அதிலே கலர்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இப்போ காட்டுறாங்க பாருங்கள், இது க்ரீனு, பீச் கலரு, ரெட்டு. இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிஸிலே ஒர்க் வச்சது, ரவுண்ட் ரவுண்டாக ரிங் மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா thousand nine hundred fifty six. இது எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஹோல்சேல் ரேட்னால இந்த ரேட்டில் கிடைக்கிது. ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்குங்க. அந்த மேலே தொங்கிட்டு ஒரு ரெட்டு கலர் அந்த சாரீ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்க்க உங்களுக்கு டிசைன் அப்படி தெரியுது, எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ எலசாக இருந்துச்சு துணி பார்க்குறப்பே பார்த்தா தெரியுது, சைனிங்காகவும் இருக்கும், லைட்டிங்கில் அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. ஆன் கேமராவில் வர்றவங்க இந்த மாதிரி டார்க் கலர் கட்டிட்டு வரலாம். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிஸாலே எம்ப்ராய்டிங் சாரீ. இது two thousand seven hundred two thousand nine hundred seventy three. Already பார்த்துருப்பீங்க. ஆர்கானிசா சாரீ வந்து பார்த்தீங்கன்னாக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக தான் வரும். அண்டு நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப நம்ம மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு ஒரு சாரி வாங்கினாலும் ரெண்டு சாரி வாங்கினாலும் இந்த கம்மியான ரேட்டில் கிடைக்கிது. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும், இந்த நார்த் இந்தியன்லாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ரெட்டு கலரு ஒயிட்டு கலரில் ஸ்டோன் வச்சு நீடில் வச்சு அவ்வளோ அழகாக பண்ணிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாரி ஃபுல்லாக வரும், மேலே எங்கேயும் முந்திக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கைக்கும் வரும். இது முந்தி சைடு நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா. இதுக்கு ஒரு ஸ்டோன் வச்சது, சும்மா ஒரு தாலி கொடி போட்டுட்டு ஒரு உள்ளாங்கலத்தில் மட்டும் ஒரு ஸ்டோன் வச்சது போட்டு ஸ்டோன் வச்சது ஒரு இயரிங் போட்டு வச்சுங்களேன், வேறு லெவல் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். நைட் டைமில் அப்படியே ஒரு ஃப்ளோட்டிங் விட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போகலாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவல்னு சொல்லலாம். ஆல்ரெடி நிறைய ஒர்க் வச்சு சாரி போட்டிருக்கேன். ஆனால் இந்த தடவை வந்திருக்க எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி இது பாருங்க, கைக்கு கைக்கு வச்சுருக்காங்க இந்த டிசைன் ரெண்டுமே. அது மேலேயும் கீழேயும் கொடுத்துருக்காங்க ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கைக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ரெட்டுக்கும் ஒயிட்டுக்கும் வேறு லெவல். நான் சொன்னேன்ல, நார்த் இந்தியன் கலர் வந்து ரெட்டு தான், அவங்க மேக்ஸிமம் ரெட்டு தான் போடுவாங்க. இதில் கலர்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா.
நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இது வந்து பாருங்கள், two thousand nine hundred seventy three. அதிலே கலர்ஸ் இருக்குது. உங்கள்கிட்ட என்ன கலர்லேயும் அந்த கலர் வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தடவை கலெக்ஷன் நான் சொன்ன வேறு லெவல்னு சொல்லலாம். அண்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா அதில் போட்டுருக்க காட்டிலும் கம்மி பண்ணி தான் கொடுக்குறாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு ரேட்டு போட்டிருப்பாங்க. அது ஒரு ரேட்டு அதிகமாக போட்டிருப்பாங்க. அந்த விலையிலேருந்து நாங்கள் இந்த விலையில தரோம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்டாக சாரி கட்டணும், பார்த்தா எங்கே வாங்கினீங்க கேட்கணும், அந்த மாதிரி ஒரு லுக்கு வேணும், அப்படி ஒரு கலெக்ஷன் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே இங்கே விசிட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வாங்கிட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வரலாம். இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்லதான், மறக்காமல் ஒரே இதில் வச்சுக்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.